இன்னைக்கு வந்து என்னன்னா, ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டுக்காக தன்னுடைய அடையாளத்தையே வந்து மாத்திக்கிற லெவலுக்கு வந்து இன்னைக்கு விஜய் வந்து இறங்கியிருக்கிறார். உண்மையாலுமே வந்து ஜோசப் விஜய்யா இல்லை அப்துல் விஜய்யா? திருமாவளவனுக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணியிருக்கிறாருன்னா வந்து அது விஜய் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதாவது தொழுகையை நடத்த வேண்டிய அவசியம் வந்து என்ன? இஸ்லாமியர் மத்தியில் வந்து அவர் ஒரு தான் ஒரு இஸ்லாமியர் வந்து காட்டிக்கிறதுக்கா, இல்லை உங்களுக்குள் ஒருத்தன் வந்து காட்டிக்கிறதுக்கா? சார், BJP யில் வந்து நடத்துகிறாங்க. இங்கே இவங்களை பொறுத்த வரைக்கும் சங்கி சங்கின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கிக்கு இருக்கிற அறிவு கூட இங்கே இருக்கிற மங்கிங்களுக்கு கிடையாது. சார், ஓட்டுக்காக வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது நியாயமா? நான் கேட்குறேன். அதாவது இன்றைக்கி வந்து சென்னை ராயப்பேட்டையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா சென்னையில் இருக்கிறவங்க வந்து வந்திருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு விஷயம் சார். தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். நேற்று பண்ண விஜய் பண்ண ஸ்டண்ட் உண்மையாலுமே வந்து மக்கள் மனசில் வந்து பார்க்க போனால் வந்து வெறுப்பு தான் சம்பாதிச்சிருக்குது. குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மத்தியில் இருந்தால் வந்து ஈக்குவலாக சமமாக இரு, எவனும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லு. இவன் வந்து வரணும் இவன் வரக்கூடாதுன்னு சொல்கிற அதிகாரம் உனக்கு யாரும் கொடுக்கல. கேவலம் எலும்பு துண்டுக்காக வந்து நீ வந்து உன் சமுதாய மக்களை வந்து இழிவுபடுத்தாத.
விஜய் அவர்கள் இஃப்தார் நோன்பு திறப்பு விழால கலந்து கொண்டது அரசியல்ல ஒரு தாக்கம் ஏற்படுமா சார்? ஒரு இஸ்லாமியர் போல ஒரு நாளுக்காக மாறி இருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இத்தனை நாள் வந்து விஜய் வந்து ஒரு சிறந்த நடிகர்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து நேற்று நடந்த அந்த இஃப்தியார் நோம்பில் அவர் கலந்துக்கிட்ட வந்த விதம் வந்து பார்க்க போனீங்கன்னா உண்மையிலுமே எனக்கு சிரிப்பு தான் வருது. இது உண்மையிலுமே விஜயை வந்து பின்னாடி இயக்குறது யார்? ஏன்னா நீ நீ யாரு நான் நானாரு, இதுதான் என்னுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொன்னது. இன்னைக்கு வந்து என்னன்னா, ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டுக்காக தன்னுடைய அடையாளத்தையே வந்து மாத்திக்கிற லெவலுக்கு வந்து இன்னைக்கு விஜய் வந்து இறங்கியிருக்கிறார். உண்மையாலுமே வந்து ஜோசப் விஜய்யா இல்லை அப்துல் விஜய்யா? ஏன்னா நேற்று வந்து பார்க்க போனால் உண்மையிலுமே நான் வந்து வெக்கப்படுறேன் சார். ஒரு இஸ்லாமியனா வந்து நான் வெக்கப்படுறேன். காரணம் என்னென்னா சார், சீஃப் கெஸ்ட்டாக வந்து நீங்கள் அரசியலை சேர்ந்த யாராவது வந்து கொண்டு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து இந்த இஃப்தியார் நோம்பில் கலந்துக்கிறது வந்து எந்த விதத்தில் தவறு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து என்னென்னா ஒரு மத நல்லிணத்துக்கு வந்து ம வந்து சார்பாக வந்து ஒருத்தர் கலந்துக்கிறது வந்து எனக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அங்கே வந்து சிலர் வந்து தொப்பியை போடுறாங்க, அது அவங்கவுங்களுடைய விருப்பம், நான் விமர்சனம் பண்ண விருப்ப விருப்பப்படலை. அதே நேரத்தில் அந்த இஃப்தியார் நோம்பில் கலந்து அந்த கஞ்சியை வந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வந்து என்ன ஒன்றுனா அதோடு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு உரையை நிகழ்த்திட்டு அவங்க வந்து போகிறது தான் வந்து மரபு. அதை விட்டுட்டு திருமாவளவனுக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணியிருக்கிறாருன்னா வந்து அது விஜய் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதாவது தொழுகையை நடத்த வேண்டிய அவசியம் வந்து என்ன? இஸ்லாமியர் மத்தியில் வந்து அவர் ஒரு தான் ஒரு இஸ்லாமியர் வந்து காட்டிக்கிறதுக்கா, இல்லை உங்களுக்குள் ஒருத்தன் வந்து காட்டிக்கிறதுக்கா? சார், BJP யில் வந்து நடத்துகிறாங்க. இங்கே இவங்களை பொறுத்த வரைக்கும் சங்கி சங்கின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கிக்கு இருக்கிற அறிவு கூட இங்கே இருக்கிற மங்கிங்களுக்கு கிடையாது.
இன்னைக்கு இதே மாநில தலைவர் Annamalai இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு இஃப்தியார் நோம்பில் கலந்துக்கிட்டாங்கன்னா நெத்தியில விபூதியோட தங்க வந்து தொப்பியை கூட வாங்கி போட மாட்டாங்க. ஏன்னா வந்து ஏன்னா அதுதான் மத நல்லிணக்கம். அது எத்தனை பேருக்கு வந்து தெரியும்னு தெரில. நான் கேட்குறேன், இஸ்லாமிய சகோதரர்கள் நீங்கள் எல்லோருமே வந்து ஏற்றுக்கிறீங்களா? நேற்று விஜய் வந்து இஃப்தியார் நோம்பில் வந்து நோன்பு திறந்து அவர் தொழுகையில் நின்றது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இது எப்படின்னா அங்கே இருக்கிற அத்தனை இஸ்லாமியர்கள் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி வந்து இருந்தது. அந்த தொழுகை நடத்தும் போது வந்து அவருக்கு தெரியல. நான் அது குறையா சொல்லலை. ஏன்னா ஒரு குழந்தையா இருந்தால் கூட சார் எங்களதில் வந்து பார்க்க போனால் வந்து தொழு தொழுகை நடத்தும் போது வந்து அது வந்து சொல்லி தருவாங்க அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் இவர் வந்து என்னென்னா வந்து அங்கே வந்து வேடிக்கை பார்த்து அந்த வந்து அவர் தொழுகிற விதத்தை பார்க்க போனால் மற்ற இஸ்லாமியர்களும் வந்து அதை அவமதிப்பு பண்ண மாதிரி வந்து நான் நினைக்கிறேன் சார். சார் ஓட்டுக்காக வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது நியாயமா நான் கேட்குறேன். அதாவது இன்றைக்கி வந்து சென்னை ராயப்பேட்டையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா சென்னையில் இருக்கிறவங்க வந்து வந்திருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு விஷயம் சார். சார் விஜய் கட்சியில் இருக்கிற வந்து என்னென்னா ஒரு ஒருத்தருங்க வந்து ஃபோன் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து வந்து ஆளை இறக்கி ரெண்டாயிரம் பேரை வந்து நாங்கள் வந்து கூட்டின்னு வந்திருக்கிறோம். அதாவது மத நல்லிணக்க நல்லிணக்கத்துக்காக வந்து இஃப்தியாரி நோம்பில் ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கினாங்கன்னு சொல்லும் போது எல்லாருமே மக்கள்லாம் பார்த்தாங்க சார். கண்ணாடியை உடைச்சி ஆர்கனைஸ் சரி இப்போ இல்லாமல் அங்கே இருக்கிற பவுன்சர்கள் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியில் வந்து பவுன்சர்கள் பண்ணுற அட்டுழியத்தை கூட வந்து விஜயால் தட்டி கேட்க முடியல. அவரோட சேர்ந்த நான் வந்து விஜயை கூட இதில் வந்து குறை சொல்ல சார். அந்த இடத்துல அந்த இமாமையும் அங்கே இருக்கிற சில இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க பார்த்தா நான் அவங்கள தான் சார் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா? ரெண்டாயிரம் பேரும் தொழுதாங்களா? எத்தனை இஸ்லாமியர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க சார்? ஓட்டு வங்கிக்காக வந்து ஒரு கூட்டத்தை காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது சார். BJP க்கு அது ஒருபோதும் கிடையாது. நாங்களும் வந்து எங்கள் வந்து இஃப்தியார் நோன்பு வைப்போம், எங்களுடைய மாநில தலைவர் வந்து கூப்பிடுவோம். ஆனால் வந்து நிச்சயமாக அது வந்து ஒரு ஓட்டுக்காக கிடையாது, ஒரு மத நல்லிணக்கத்துக்காக தான் சார். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஸ்டன் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இன்றைக்கி யார் பார்த்தாலும் தொப்பியை போட்டுக்கிட்டு என்னமோ இஸ்லாமியர்களுக்குன்னா இஸ்லாம் அதே வந்து இந்த மாதிரி நோம்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யார் சார் வராங்க? எந்த தலைவன் சார் அந்த இடத்துல வந்திருக்கிறாங்க? இன்றைக்கி வந்து திமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொன்னாங்களா, இவங்கெல்லாம் என் ஓட்டு வங்கின்னு சொல்லி மக்கள் மறந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் எங்கள் முஸ்லாமியர்கள்லாம் என் ஓட்டு வங்கின்னு சொல்லி அவங்களுக்கு போய் கொடை பிடிக்கிறாங்களே இங்கே இருக்கிற சிலர் வந்து வெக்கமாக இல்லை உங்க எல்லாருக்கும்? அந்த நிகழ்ச்சி நடத்துனது யார் சார்? யாருடைய பணத்தில் சார் அந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க? ஒரு வேளை அந்த விஜய் அந்த பணத்தில் வந்து நடத்தியிருந்தாங்கன்னா சார் இது ஹராம் சார். அது யாருடைய வட்டி காசுன்னு தெரியாது, யாருடைய பினாமி காசுன்னு தெரியாது. ஏன்னா எங்களில் சார் இந்த இந்த நோம்பு மாதத்தில் வந்து எப்படின்னா வந்து சார் பெரிய இன்னைக்கு வந்து நான் ட்ரிப்ளிகேனில் பிறந்தனா கூட இன்றைக்கி பெரிய மசூதியில் பார்க்க போனால் வந்து எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தெட்டு வருஷமாக வந்து ஒரு மார்வாடி வந்து அந்த இஸ்லாம் அங்கே நோம்பாளிங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவருக்கு அனுமதி இருக்குது சார். அப்போ வந்து சில இஸ்லாமியர் அமைப்புகளை வந்து என்னென்னா நீங்கள் கொடுக்குறது கொண்டு வர தேங்காவோ ரோஸ் மில்கோ எதுவும் எங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா இது வெட் வட்டி காசுன்னு சொல்லும் போது அந்த மார்வாடி சொன்ன ஒரு விஷயம், ஐயா இது எங்களுடைய வட்டி காசு, நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், எங்களுடைய உழைப்பின் காசு இது, எங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி நாற்பத்தெட்டு வருஷம் எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து அந்த சேவை பண்ணிக்கிட்டு வராங்க.
இவங்க என்னடான்னா இன்னைக்கு வந்து புதுசாக வந்து ஒரு அரசியல் கட்சியை துவங்கிட்டாரு. ஒரே வருஷத்தில் முதலமைச்சர் ஆகணும் கன கனவுல வந்துட்டு இன்னைக்கு என்னன்னா இஸ்லாமியர்கள்லாம் என் கூட தான் சொல்லும் போது சார் ஒவ்வொ அவங்க கட்சியிலேருந்து ஒவ்வொரு ஜமாத் ஆளுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அழைப்பு கொடுத்தாங்க. கட்சி ரீதியாக இருந்தால் நாங்கள் வந்து இந்த நோன்புல வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல எந்த ஒரு கட்சி கொடியும் வந்து அந்த இடத்துல பறக்க விடலை. இன்க்ளூடிங் வந்து யார் கார் உள்ளே வந்தாலும் அந்த கட்சி கொடியை வந்து நீக்கிட்டு தான் வந்து பண்ணாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நான் சொல்கிறது ஒரே விஷயம்னா, அரசியலை வந்து என்னென்னா வந்து அவங்கவுங்க மத விஷயத்துல வந்து கொண்டு வராதிங்க. அது கோயிலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், இல்லை மசூதியாக இருக்கட்டும். மத நல்லிணக்கம்னு சொல்கிறது வந்து நீ வந்து தொப்பியை போட்டுதோ, நான் வந்து விபூதியை பூசிக்கிட்டோ, அவங்க வந்து சிலுவையை போடுறதால மத நல்லிணக்கம் இல்லை சார். நீங்கள் நீங்களா இருங்க, நான் நானாக இருக்கிறேன். இப்போ நான் கோயிலுக்குள்ளே வந்து என்னை பரிவட்டம் கட்டி நான் என்னத்துக்கு சார் அதெல்லாம் பண்ணணும்? உங்களையும் ஏமாற்றி மக்களையும் ஏமாற்றி என் சமுதாயத்தை ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது சார். அந்த மாதிரி ஒரு இஃப்தியார் நோன்பு பண்ண வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது சார். உங்களுடைய இந்து மதத்தை காக்கிறதுக்கு உங்களில் ஆள் இருக்கிறாங்க, எங்களுடைய இஸ்லாமிய மதத்தை காக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், கிறிஸ்துவ மதத்துக்கு அவங்க இருக்கும்போது வந்து நீ போய் அடுத்த மதத்தில் வந்து கொடையை பிடிச்சி நான் காக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். நேற்று பண்ண விஜய் பண்ண ஸ்டண்ட் உண்மையாலுமே வந்து மக்கள் மனசில் வந்து பார்க்க போனால் வந்து வெறுப்பு தான் சம்பாதிச்சிருக்குது, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மத்தியில். இது வி விஜய் வந்து உணரணும். தயவு செய்து யார் சொல்லியும் வந்து, ஏன்னா நீங்கள் சினிமாவில் நடித்து நடித்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது வந்து நீங்கள் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஸ்டண்ட் பண்ணுறீங்க. இது அப்படி கிடையாது. இது அரசியல், இது உணர்வுகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த புனிதமான ரம்ஜான் மாதத்தில் வந்து இன்னைக்கு வந்து உங்களை கூட்டின்னு வந்து இன்னைக்கு ஒரு அதுக்கு யார் கூட்டின்னு வந்து உங்களை உங்களை வந்து இந்த இடத்துல வந்து தொழுகுன்னு சொல்கிறது யாருன்னு தெரியல. தொழுகிறதுக்குன்னு வந்து பார்க்க போனால் சார் எங்களில் வந்து ஒரு சார் ஒருத்தர் மனதார வந்து மதம் மாறி வந்து பண்ணட்டும் சார், நான் வேண்டாம்னு சொல்ல வரல. யாரையும் வற்புறுத்தி பண்ணக்கூடாது, யாரையும் வற்புறுத்தி பண்ணக்கூடாது. எங்களில் வந்து தொழுகணும்னா கூட சார் களிமா ஓதிட்டு சுண்ணத்து பண்ணிட்டு வந்து நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கிறவனா தான் தான் சார் நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து தொழு வைப்போம். இதுதான் வந்து மரபு. இன்றைக்கி வந்து ம மசூதிக்குள்ளெல்லாம் மதரசாவில் வந்து தீவிரவாதத்தை உருவாக்குறாங்க உருவாக்குறாங்க நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறவங்கள சொல்கிறேன், யாராக இருந்தாலும் மசூதிக்குள்ளே வரலாம், நீங்கள் பார்க்கலாம், அங்கே போதிக்கிறது என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். எங்கேயோ எவனோ ஒருத்தன் பண்ணுறதால ஒத்து மொட்டை இஸ்லாமியர்களை வந்து குறை சொல்கிறத நிற்கா நிப்பாட்டணும். சமீபத்தில் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, ஏன் டன்னு அரிசி வந்து இந்த ரம்ஜான் மாதத்துல இனா இலவசமாக கொடுக்குறாங்களே அதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லும் போது நான் சொல்கிறேன், ஐயா நாங்கள் கேட்கல ஐயா, எங்களுடைய கபரஸ்தான் கூட பார்க்க போனால் எங்களுடைய காசில் தான் ஐயா நாங்களாம் வந்து பண்ணுறோம். அந்தந்த முகலால சேர்ந்தவங்க இஸ்லாமியர்கள்லாம் வந்து சேர்ந்து தான் அதை வந்து பராமரிக்கிறோம். இன்றைக்கி மசூதியாகட்டும், இன்றைக்கி எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி உள்ளே இருக்கிற இமாம்களுக்கு கூட வந்து பார்ப்போம்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து மூவாயிரம் ஐயாயிரம் கொடுக்குறாங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா வந்து எங்களுடைய காசில் தான் நாங்கள் பராமரிப்பு பண்ணுறோம். நீங்கள் வந்து நிப்பாட்டுன்னு சொல்கிறது வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட வந்து சொல்லலாம். அதை விட்டு இஸ்லாமியர்கள் ஏன் கொடுக்கணும்னு வந்து சிலர்லாம் வந்து போடுறதெல்லாம் வந்து அந்த யூடியூப்லலாம் நான் பார்த்ததால சொல்கிறேன். சில அமைப்புகள் நான் சொல்ல விருப்பப்படலை. நாங்கள் பிச்சை கேட்கல ஒருபோதும். ஏன்னா நாங்களும் ஏது வந்து இந்த நாட்டின் மைந்தன் தான், நாங்களும் வரி கட்டுறோம். எங்களுக்கும் வந்து அரசாங்கம் கொடுக்கும்போது வந்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இன்னைக்கு கோயிலாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், இன்னைக்கு கோயில் வந்து அரசாங்கம் எடுத்து நடத்துதுனாயா இன்னைக்கு அந்த நிதியில வச்சு அவங்க எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. இன்னைக்கு மசூதிகள்லாம் அரசாங்கம் நடத்துதான்னு சொல்லுங்க. அவங்க ரம்ஜான் மாதத்தில் வந்து கொடுக்குற அரிசியை வந்து நாங்கள் அவங்க வந்து இன்னைக்கு எத்தனை பேருக்கு வந்து தெரியும்னு தெரில. இன்னைக்கு வந்து நோம்பாளிகள் மட்டும் இல்லை சார், நான் முஸ்லீம், அதாவது இந்து மக்களும் சரி, அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களும் வந்து நீங்கள் ஒன்றா உங்களுக்கு வந்து சந்தேகம் தான் வந்து நீங்கள் வந்து போய் பாருங்க. அவங்களும் வந்து அந்த இடத்துல கஞ்சியை வாங்கி குடிக்கும் போது வந்து எங்களுக்கு அதுதான் மத நல்லிணக்கம். அதை விட்டுட்டு இந்த இஸ்லாமியர்களை வந்து கொச்சப்படுத்துறது வந்து தயவு செய்து நிப்பாட்டுங்க. நான் வந்து சொல்கிறது வந்து அந்தந்த இப்போ இந்துக்கு எல்லாம் இருக்கட்டும், கிறிஸ்துவர்கள் இருக்கட்டும், அந்தந்த இடத்துல தான் சிலரை தான் சொல்கிறேன். நான் ஒத்துமுட்ட பேரையும் சொல்லலை
புதிதாக கட்சி தொடங்கினாலே சிறுபான்மையரை நோக்கி தான் வந்துட்டு நமக்கு ஆதரவு வேண்டும் அப்படின்ட்டு சிறுபான்மை மக்களை நோக்கி தான் வந்துட்டு எல்லா தலைவருமே அணிவகுக்கிறாங்களா சார் பின்னாடி?
சார். அதாவது வந்து பார்ப்போம்னா இன்றைக்கி வந்து ஐம்பது அறுபது கட்சிங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஹிந்து ஹிந்து ஹிந்துன்னு வந்து சொல்கிறாங்க. நான் அதுக்குள்ளே வரல சார். ஆனால் அந்த இந்துலேயே எத்தனை பிரிவினை இருக்குது? அப்போ இஸ்லாமில் இல்லையானா இருக்குது சார். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம்னா வந்து பார்ப்போம்னா இன்றைக்கி வந்து நாற்பத்தி ஏழு ஐம்பது கட்சிங்க வந்து இருக்குது. இன்றைக்கி ஜமாத்துங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி எதாவது வந்து போனாங்கன்னா வந்து ஒரு எலெக்ஷன் ஆகட்டும் இதுவாகட்டும் எல்லாம் ஒன்றாயிடுறாங்க சார். அல்லாஹ் பேரை சொன்னாவே ஒன்றாயிட்டு என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு வந்து அவங்களுக்கு வருது. ஆனால் இன்றைக்கி என்னன்னா இன்றைக்கி அந்த மேலேட்டில் உத்தரவு போடுறவங்கள கூட யாருன்னு வந்து இஸ்லாமியர்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி அவங்க பேச்சை கேட்டு இன்றைக்கி தப்பான ஆளை வந்து நாங்களாம் செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு வந்து நாங்களாம் முடிவு எடுத்துட்டோம். ஆனால் இன்றைக்கி இந்த திருமாவளவன், இந்த சீமானு, இன்றைக்கி வந்து போனால் இந்த திமுக இவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து இவங்க கொடை பிடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் உரிமைகளை கேட்க எங்களுக்கு உரிமை இல்லையா? நாங்கள் வந்து அதிகாரத்தோட கேட்போம். எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிச்சை போட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் நாங்கள் போட்ட பிச்சையில தான் வந்து இன்றைக்கி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அதை மறந்துடக்கூடாது. இன்றைக்கி நான் மறுபடியும் வந்து இந்த இடத்துல வலியுறுத்துறேன், தொப்பி போடுறதாலேயோ இன்றைக்கி வந்து பட்டை அடிக்கிறதாலேயோ இல்லை சிலுவை போடுறதாலேயோ மத நல்லிணக்கம் கிடையாது. தயவு செய்து உங்கள் அரசியல் வந்து என்னென்னா வந்து இன்றைக்கி ஆன்மீகத்துக்குள்ளே கொண்டு வராதிங்க. அறிவில்லாதவன் தான் இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து மசூதிக்குள்ளேயும் கோயிலுக்குள்ளேயும் வந்து அரசியல் பண்ணுறான். இதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கி வந்து எலெக்ஷன் ஆகட்டும் மசூதிக்குள்ளே போயிட்டு ஒரு திமுக காரன் வந்து உள்ளே போய் தைரியமாக வந்து ஓட்டு கேட்பான். ஆனால் இதே வந்து BJP காரனா உடனே அவங்கள வந்து தடுத்து நாலு பேர் முன்னாடி வந்து நின்றுப்பாங்க, உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நான் கேட்குறவன் சில இஸ்லாமியர்கிட்டலாம் இருந்தால் வந்து ஈக்குவலாக இரு, சமமாக இரு, எவனும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லு. இவன் வந்து வரணும் இவன் வரக்கூடாதுன்னு சொல்கிற அதிகாரம் உனக்கு யாரும் கொடுக்கல. கேவலம் எலும்பு துண்டுக்காக வந்து நீ வந்து உன் சமுதாய மக்களை வந்து இழிவுபடுத்தாத. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன். நேற்று நடந்த அந்த நிகழ்வு என்னை பார்த்து அங்கே வந்து தொழுக தொழுகை நடத்துனாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து நினச்சி வெக்கப்படுறேன். இது அரசியல் இல்லைனாலும் வந்து இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து அவர் வந்துட்டு அதை சீஃப் கெஸ்ட்டாக போய் தான் நான் ஒன்றும் சொல்லிட மாட்டேன். ஆனால் அவரை வந்து ஒரு காமெடி, அதாவது ஒரு பொம்மை மாதிரி வந்து நிற்க வச்சு அந்த இடத்துல தொழுகை பண்ண விதம் இன்னைக்கு பல இஸ்லாமியர் மனதை வந்து புண்படுத்தி இருக்குது.
தயவு செய்து இனி வரும் காலத்தில் இப்படி பண்ணாதீங்க.
விஜய் அவர்கள் சினிமாவில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சில படங்கள்ல இஸ்லாமியர்கள் தான் வந்துட்டு பயங்கரவாதிகளாக போல காமிச்சிருப்பாங்க, வில்லன் தோற்றத்தில் இருப்பாங்க. ஆனால் இங்கே நேரில் பார்த்தீங்கன்னா அவரே அந்த கெட்டப்பில் வந்தது எல்லாத்துக்கும் ஒரு பிரமிக்கு தான் வச்சிருந்துச்சு சார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், ஒரு படத்தை நான் வந்து படமாக தான் பார்க்குறேன். ஏன்னா நல்லதும் வருது கெட்டதும் வருது சார். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். ஆனால் அதுக்குன்னு வந்து இஸ்லாமியர்கள் வந்து எல்லோருமே பயங்கரவாதிகளாக தான் நான் மக்கள் மத்தியில் வித்துடுறேன். ஏன் ஒன்றுனா வந்து இன்றைக்கி பார்ப்போம்னா நம்ம பாரத தேசத்தை விட்டுட்டு வெளியில் எங்கே இருக்கட்டும், இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்க்க போனால் வந்து முஸ்லீம் முஸ்லீம், அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரியே வந்து சொல்கிறேன். இன்றைக்கி ஷியா முஸ்லீமை பார்த்தா சுன்னி முஸ்லீமை இது பண்ணிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த தகராறு நடக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு நாட்டில் வந்து இங்கே பார்த்தா ஈராக்காக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், எப்போ பாலஸ்தீனமாக இருக்கட்டும், நான் கேட்குற மக்கள்லாம் அப்போ என்கிட்ட வந்து அவங்களாம் முஸ்லீம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் வச்சுக்கிறாங்க? ஏன்னா அவங்க நாட்டு உரிமைக்காக. இன்றைக்கி ஒரு படத்தை அவங்க வந்து எடுக்கிறாங்கன்னா வந்து என்னென்னா வந்து சார், நான் என்ன ஒன்று கேட்குறேன்னா அங்கே உள்ள ஒருத்தர் உள்ள கலாச்சாரத்தை தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து என்னென்னா நம்ம நாடு வந்து நிம்மதியாக இருக்கிற நேரத்தில் நம்ம நாட்டுக்குள்ளே எப்படி பிரிவினை ஏற்படுத்துறதுக்காக அயல் நாட்டு இப்போ வந்து சதிகாரர்கள் பண்ணுறது தான் வந்து நான் இதை ப பயங்கரவாதியாக பார்க்குறேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு காஷ்மீராக இருக்கட்டும், காஷ்மீரில் இருக்கிறவங்கன்னா நான் கேட்குறேன், இந்தியாவில் சேர்ந்தவங்களா பாகிஸ்தான்லேருந்தும் ஆப்கானிஸ்தான்லேருந்தும் பக்கத்து கண்ட்ரிலேருந்து உள்ள ஊருடி அங்கே வந்து அவங்க பண்ணுறது தான் சார் பயங்கரவாதம். இஸ்லாம் மார்க்கம் வந்து அமைதி தான் கற்றுக் கொடுத்தது தவிர வந்து யாரையும் வெட்டணும் குத்தணும்லாம் சொல்லி தரல சார். ஆனால் இன்றைக்கி சினிமாவில் வந்து சினிமாவாக வந்து பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பயங்கரவாதிகள் நான் அதை தான் கேட்குறேன். அப்போ எத்தனை பேர் வந்து இன்றைக்கி இஸ்லாம் போர்வையில் வந்து வந்து இன்றைக்கி வந்து பயங்கரவாத தர தரத்தை ஏற்படுத்துகிறாங்க. இன்றைக்கி என் நாட்டுக்குள்ளே வந்து இது பண்ணுறாங்க. இஸ்லாம் போர்வையில் இருக்கிற பயங்கரவாதிகள் இந்த தேசத்துக்கு எதிராக யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கட்டும் சார், நான் வேண்டானே சொல்ல வரல. ஆனால் இதில் எந்த ஒரு அப்பாவியும் பாதிப்பு அடைஞ்சிடக்கூடாதான் என்னுடைய கருத்தாக நான் இது பண்ணுறேன். ஏன்னா இனி வரும் பகுதியிலாவது வந்து ஏன்னா நல்ல இஸ்லாமியர்களும் காட்டுறாங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி அமரன் படம் ஒன்று இருந்தது. இன்றைக்கி இஸ்லாமிய பயங்கரவாதிகளாக அங்கே காட்டும் போது வந்து இந்த சைடில் வந்து அதே ஒரு இஸ்லாமிய சேர்ந்தவனோ நல்லவனை தானே காட்டியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கண்ணில் வந்து அது கெட்டது மட்டும்தான் பட்டுது, என் கண்ணில் அது நல்லதும் பட்டுது. இன்றைக்கி அவன் வந்து அவ அவர் தானே அந்த காஷ்மீரில் அந்த முஸ்லீம் தானே வந்து இன்றைக்கி அந்த பயங்கரவாதிகளை அடையாளம் காட்டினவர். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அதனால் வந்து என்னென்னா உங்கள் பார்வையில் வந்து படுறது என்னென்னா வந்து கெட்டது மட்டும் இல்லை, நல்லதையும் வந்து பாருங்கள். அதே மாதிரி படத்தை படமாக பாருங்கள். ஏன்னா இதை நம்பி வந்து என்னென்னா பல லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, ப்ரொடியூசருங்க இருக்கிறாங்க, டைரக்டர் வந்து பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒன்றா வந்து இந்த பயங்கரவாதத்தை விட்டு இன்னும் எத்தனையோ வந்து ம மத நல்லிணக்கத்தை வந்து கொண்டு வாங்க. ஏன்னா வந்து கடந்ததை வந்து கொண்டு வந்து எரியிற அணைஞ்ச நெருப்பில் எண்ணெயை ஊற்றி மட்டும் எரிய வைக்காதீங்க. இதனால் மத கலவரத்தை தூண்டாதீங்க, அமைதியை வந்து நிலைநாட்டுங்க, ஒரு அன்பை போதிங்க. இந்து முஸ்லீம் எந்த மாதிரி இருந்தாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அந்த மாதிரி ஒரு படத்தெல்லாம் எடுங்க. கீழ் ஜாதி மேல் ஜாதி இவங்களுக்கு எப்படி வந்து அந்த படம் அந்த படத்தை வச்சு வருமானத்தை ஈட்ட முடியுமோ இன்னைக்கு அந்த மாதிரி வியாபாரிகள் தான் சினிமா துறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. தவிர நல்ல படம் கொடுக்குற சிலரும் இருக்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே வரவேற்பு கொடுக்குறோம்.